Shanthanu Bhagyarajan sir சொல்லுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பல்டி படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்கு வந்து உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். star Sports network சார்பா, ஜியோ ஸ்டார் நெட்வொர்க் சார்பா.
Thank you, thank you.
பாத்தீங்களா,
ஐயோ தலைவா, நான் ஓவர் எக்ஸைட் ஆறேன். நானு எனக்கு ரொம்ப காலமா கிரிக்கெட்ல கமெண்ட்ரியில உட்காரணும்னு ஆசை. Because அந்த ஸ்போர்ட் தெரியும்னு. இப்போ இங்க உட்கார்றப்ப அந்த கனெக்ஷனே வேற லெவல்ல இருக்கு எனக்கு. எடுப்பா எடுப்பா எடுப்பா.
எடுத்தாச்சு, ஒரு பாயிண்ட் வந்தாச்சு.
அதாவது தமிழ் தலைவாஸ் வந்து அண்டர் டாக் மாதிரி ஆரம்பிச்சாங்க, ஸ்லோவா ஆரம்பிச்சு இப்ப தாண்டி வந்துட்டாங்க. அது நேர்ல தொட்டானா தொட்டான்.
ஓ, என்ன மாதிரி ஒரு டோட்டச்சு, எப்படி ஸ்ட்ரெச் பண்ணாங்க பாருங்க, என்ன அஜிலிட்டி வேணும்ல.
எஸ் தலைவா, நான் மேட்ச் பாக்குற இதுல எனர்ஜி இல்ல, இங்க மறந்துடுற மைக் எப்படி பிடிக்கணும்னு. அவர் பின்னாடி இருந்து சொல்றாரு, சார் மைக் க்ளோசர் மைக் க்ளோசர்னு.
30 செகண்டுக்கு ஒரு தடவை ஆக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ
அதான் கபடியோட பியூட்டியே. 40 நிமிஷம் கேமே முடிஞ்சிடும். பாருங்க, இப்ப ஆஷிஷ் மலிக் உள்ள வந்திருக்காரு. உங்களுக்கு அந்த ஆர்சிபி சிஎஸ்கே அட்மாஸ்பியர் தெரியுதா? இங்க பெங்களூரு புல்ஸ் தமிழ் தலைவாஸ் விளையாடும் போது.
ஆஹா, காலை மூக்கு வரையும் நீட்டுறாரு.
ஓகே, காலை புடிச்சிட்டாரு. இதுக்கு பேர் என்ன?
ஆ,
இதுக்கு பேர் என்ன? காலை புடிச்சா Ankle hold.
ankle lock. ஓ, ஆங்கிள் ஹோல்டா? Ankle hold.
Ankle hold.
பரவாயில்ல. எனக்கு ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு டவுட் இருந்துட்டே இருக்கு.
சொல்லுங்க.
என்னன்னா, இந்த கபடி ரைடு எல்லாம் போகும்போது கபடி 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 கபடின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
உண்மை, அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கு பேர் கேன்டின் அர்த்தம். கபடி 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 கபடி, இந்த மூச்சு விடாம சொல்ல கபடி கபடின்னு சொல்லிட்டே இருக்கலாம்.
ஆனா மூச்சு விடாம சொல்லணும்ன்றது ஏமாத்து வேலை.
ஆமா ஆமா. இப்ப பாருங்க, இப்ப அர்ஜுன் தேஷ்வால் உள்ள வந்திருக்காரு. பிரதீப் சொல்லுங்க, எவ்வளவு பாயிண்ட் எடுப்பாரா? பாயிண்ட்
பாயிண்ட் எடுக்கணும்,
எடுக்கணும். Come on Arjun, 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 Arjun.
எடுத்துருவாருன்னு தான் எனக்கு தோணுதுங்க. எடுத்துருவாரு.
தாவி பாக்குறாங்க, பாயிண்ட்.
எடுத்துட்டேன்.
பிரதீப், நீங்க சொன்னது நடந்துருச்சு. முதல் பாயிண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த மேட்ச்ல அவர் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிட்டாரு. இப்ப 8-6.
என்னங்க என்னையும் கபடி ஃபேன் ஆக்கிட்டீங்க.